இப்போ நாம் என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால், சிலுவை நற்செய்தி என்றால் என்ன என்ற அந்த நூலில் ஒருவர் சந்தேகத்தை கேட்கிறார். அதில் 47வது கேள்விக்கு கேட்கிறார்கள். அந்த கேள்வி என்னவென்றால், திருச்சபையின் சொற்படி கேளாதவர்களுக்கு நிலைவாழ்வு கிடைக்குமா என்பது கேள்வி. பதில் என்பது கிடைக்காது என்பது பதில். அதில் இவர்கள் என்ன சந்தேகம் கேட்கிறார்கள் என்றால், அந்த நூல் வாசித்தல் அதில் உள்ள விளக்கம் இருக்கும், ஏன் கிடைக்காது என்ற விளக்கம் இருக்கும். அதை வாசித்து பார்த்ததில் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அது என்ன சந்தேகம் என்றால், வளமை நற்செய்தி சிலுவை நற்செய்தி என்று இரண்டு இருக்கிறது அல்லவா? அதில் வளமை நற்செய்தி நம்புவதால் கடவுளின் உறுப்பினராகும் அப்படின்னு இருக்கிறதல்ல. அந்த உறுப்பினர் ஃபர்ஸ்ட் கேள்வி வாசிடுறேன், அதுக்கப்புறம் அதை வழக்கம் போவோம். ஆனால் திருப்பி வரேன். வளமை நற்செய்தி நம்புவதால் கடவுளின் உறுப்பினராக வாழ தகுதி இல்லாதவர்கள் என்பதும் சரி. சிலுவை நற்செய்தியை நம்புவதால் கடவுளின் உறுப்பினராக வாழ தகுதி உள்ளவர்கள் என்பதும் சரி. அப்படியானால் மற்ற சபையை, அதாவது நற்கருணையை நம்பாதவர்கள் அனைவருக்கும் மோட்சம் இல்லையா என்பது எனது கேள்வி அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப இதுல என்ன முதல்ல நாம் பார்க்க வேண்டும் என்றால், ஏற்கனவே நீங்க 46 கேள்வியில் உள்ள பார்த்திருந்தால் இது உங்க அடுத்து நான் சொல்வது புரியும். வளமை நற்செய்தி நம்புவதால் கடவுளின் உறுப்பினராக வாழ அப்படின்னு இருக்கிற அல்லவா, கடவுளின் குடும்ப உறுப்பினராக அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கொள்ள வேண்டும். அல்லது கடவுளின் உறவினராக அப்படின்னு பார்க்கலாம். அதனால அவங்க உறுப்பினர்னா கடவுளின் குடும்ப உறுப்பினராக வாழ தகுதி இல்லாதவர்கள் என்பதும் சரி. யாரு? வளமை நற்செய்தி நாம் சொன்னோம் அல்லவா, இன்றைய திருத்தந்தை இந்த வளமை நற்செய்தியை சேர்ந்த 6 கர்தினால்மார்களை நீக்கியிருக்கிறார் என்பது சரி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன்? ஏன்னா அவர்கள் வளமையை நம்பி அப்படின்னா மிகுந்த பெருத்த செல்வந்தராக இருக்கிறார்கள், அரசர்களுக்கு இணையான செல்வம் படைத்த கர்தினார்களாக இருக்கிறார்கள் என்பதால் அவர்களை பணி நீக்கம் செய்கிறார் திருத்தந்தை அவர்கள். அதுபோல்தான் கடவுளும் ஏறக்குறை செய்கிறார். அதாவது தன் குடும்பத்தில் உறுப்பினராக ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன் வளமையை நம்புவதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, வளமை என்பது எங்கே வருகிறது என்றால், இரண்டு எஜமானங்களுக்கு ஊழியம் செய்வது குறித்து அவர் பேசும் பொழுது, அந்த இரண்டு எஜமானில் ஒருத்தர் வந்து கடவுள், மற்றொன்று என்று வரும்பொழுது வளமை, அதுதான் செல்வம் என்று சொல்வார். அப்ப வளமை உங்களுக்கு ஒருத்தலா இருக்கு, செல்வம் தான் பண்ணும் சரின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க வந்து இங்க என்ன வச்சுக்கணும், செல்வம் சார்ந்த நற்செய்தின்னு வச்சுங்க. வளமை நற்செய்தினா செல்வம் சார்ந்த நற்செய்தி. ஆனால் செல்வம் என்பது ஒரு முனை, கடவுள் என்பது மறுமுனை. இதுல ஏதாவது ஒரு முனைக்கு தான் நீங்க போகலாம். அப்படின்னா செல்வம் என்பது கடவுளுடைய எதிரி.
அது சாத்தான் இருக்கும் இடம். ஆனால் செல்வத்தை தேடிக்கொண்டிருப்பவர்கள் திருச்சபையில் இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக அவர் என்ன செய்கிறார் என்றால், திருத்தந்தை இவர்களெல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு ஆயர்மார்களை எல்லாம் பார்த்தும் சொல்கிறார், நீங்களும் வளமையை தேடக்கூடியவர்களாக இருந்தால் உங்களையும் வெளியேற்றி விடுவேன் என்று சொல்கிறார். அதனால் அதற்கு அடையாளமாக அனைத்து ஆயர்களும் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த ஆயர் இல்லத்தை விட்டு வெளியேறி சாதாரண இல்லத்திலோ அறைகளிலோ தங்கி அதே அலுவலை செய்யலாம் என்று அவர்களுக்கு ஐடியா ஆலோசனை எல்லாம் கூறுகிறார். ஒரு காலகட்டத்தில் ஆயர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் எடுக்க வாய்ப்பில்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அவருக்கு இருக்கக்கூடிய காலம் 10 ஆண்டுகள் என்று நிர்ணயித்துக் கொண்டார். 10 ஆண்டுகளில் இதெல்லாம் செய்ய முடியாது என்பது நமது கருத்து. செய்ய நேரமே கிடைக்காது. தினம் ஒரு விளக்கம் சொல்லி வருகிறார் திருத்தந்தை அவர்கள். ஆனால் இதை செயல்படுத்த பெரும் திட்டம் இது. வளமையிலிருந்து வெளியேறி சிலுவை நிலை, சிலுவைனா சோதனை நிலை. உதாரணத்துக்கு ஆயர் இல்லம் என்பது ஒரு அரண்மனை போன்று இருக்கும். அதிலிருந்து வெளியேறி சாதாரண வாழ்வு வாழ வேண்டும் என்றால் அது ஒரு சிலுவை ஏற்று வெளியேறுவது. அதுவும் நிறைய சொல்கிறார்கள். அதாவது திருச்சபை சார்ந்த பெரும் செல்வம் ஏதேனும் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும், விட்டுவிட்டு ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்று சொல்கிறார் திருத்தந்தை அவர்கள். அப்ப நம்ம ஏலாக்குறிச்சி மாதிரி ஒரு ஊர் எடுத்துக்கிட்டா பெரிய தங்க சிலை மாதிரி மாதா சிலையை வச்சிருக்காங்க, 100 அடி சொச்சமோ. அப்ப அதுக்கெல்லாம் பெரும் செல்வம். அப்ப வேளாங்கண்ணி போனீங்கன்னா அங்கே இருக்கும். இது மாதிரி நிறைய நம்முடைய தமிழகத்தில் பார்த்தால் பல இடங்களில் திருச்சபைக்கு மிகுந்த செல்வம் இருக்கிறது. இந்த செல்வத்தை எல்லாம் விற்றுவிட்டு அந்த தொகை, அந்த பணத்தை ஏழைகளுக்கு உதவும்படி செய்யுங்கள் என்று திருத்தந்தை அவர்கள் கட்டளை இட்டது போன்று ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதைதான் சிலுவை நற்செய்தியை நம்புவதற்கான அடையாளம் என்று பார்க்கிறோம். அதுவும் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், செல்வத்தை விற்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, சிலுவையை கண்டு அஞ்சக்கூடாது, கஷ்டத்தை கண்டு நாம் பயப்படக்கூடாது. இந்த கஷ்டமே எதற்கு வருகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கஷ்டம் ஒவ்வொருவருக்கும் இன்னல் இடுக்கண், துன்பம், துயரம் என்றெல்லாம் வருகிறது அல்லவா விதை போர்வமேல், அதுதான் சிலுவைகள். உலக கவலை செல்வமாயை, அதுதான் வளமை. அப்ப இந்த இன்னல் இடுக்கனை பார்த்து பயந்து ஓடுகிறவர்கள் தான் வளமையை தேடி ஓடுவார்கள். அப்ப இன்னல் இடுக்கண் ஏன் தரப்படுகிறது என்றால், நற்கருணை ஆண்டவரை நம்பினால், நம்ப முயற்சி செய்தால் இன்னல் இடுக்கண் வரும். நற்கருணை ஆண்டவரை விட்டுவிட்டு அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்தால் உலக கவலை தீரும், செல்வமாயை கிடைக்கும். எல்லாம் புரிஞ்சுங்க, நீங்களே பார்த்துருக்கலாம். இங்க வாங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னா இது ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும்.
அதை நீங்கள் பார்த்திருக்கலாம், கவனித்திருக்கலாம். அதனால் அதை தேடி ஓடுபவராகவும் இருக்கலாம். ஆனால் நாம் அதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அது நம்மை மறுமுனைக்கு அழைக்கிறது, வாழ்வு நிலைக்கு அழைக்காமல், அதாவது கடவுளின் பிள்ளையாக வாழும் நிலை, அந்த உரிமை பேரை பெற உதவுவது என்பது சிலுவையை நம்பி ஏற்பது, அதாவது கஷ்டங்களை கடவுளின் உறவுக்காக தாங்கிக் கொள்வது என்பது சிலுவை நற்செய்தியை நம்பும் செயல். அந்த நம்பிக்கை கொண்டவராக நான் வாழ்ந்தால் கடவுளிடம் உறவு கேட்கிறேன். ஒவ்வொரு சிலுவையிலும் ஒவ்வொரு இன்னலிலும் ஒவ்வொரு துன்பத்திலும் நான் என்ன செய்கிறேன் என்றால், அதை தாங்கிக் கொள்ளும் பொழுது, இன்முகத்தோடு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கடவுளிடம் நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் என்றால், ஆண்டவரே, நீங்கள் உறவு கொடுக்கிறீர்கள் என்பதை நான் நம்புவதால் எனக்கு இந்த இன்னலும் இடுக்கணும் துன்பமும் துயரமும் வருகிறது. எனவே எனக்கு உங்களுடைய உறவு பெரிதாக இருப்பதால் இதை குறித்து நான் கவலைப்படாமல் இதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவருடைய சிலுவையை நான் சுமக்க தயாராகிறேன். அதன் சிலுவை நற்செய்தியை நம்பும் செயல். வளமை நற்செய்தியை நம்புவது என்ன என்றால், ஆண்டவரே நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரியல, நற்கருணையில் இருக்கிறீங்கன்னு நினைச்சு நினைச்சு நான் ஜபித்து பார்த்தேன், எனக்கு ஒரு இன்னலும் தீரலை, ஒரு இடுக்கணும் தீரலை, துன்பம் துயரம் எதுவுமே குறையலை. ஆனால் அங்க பாருங்க, அருங்கொடை இயக்கத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னல் இடுக்கம் இல்லை, துன்பம் துயரம் இல்லை, உலக கவலை இல்லை, செல்வ மாயை அதிகமாக இருக்கிறது. எனவே என்னுடைய வாழ்வை சிறப்புறச் செய்ய நான் அந்த அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து செல்வ மாயையை அதிகரித்துக் கொண்டு உலக கவலை இல்லா நிலையில் ஆசீர்வாத வாழ்வு போன்று வாழும் நிலையை அடைய ஆசைப்படுகிறேன். எனவே உங்களை விட்டுவிட்டு நான் அதில் சேர்ந்து கொள்கிறேன். அதுவும் தூயாவிதானே, அதுவும் நற்கருணைதான திருவுடைத்ததான நம்பும் செயலாக இருக்கிறது. எனவே நான் அதில் சேர்ந்து கொள்கிறேன் என்று ஒருவர் சொல்வார் என்றால் அவர் வளமை நற்செய்தியை தேடுகிறவர். இதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களே, அது என்ன தப்புனா, இங்கே உறவு கிடைக்கிறது, அங்கே உறவு இல்லை, கடவுளின் உறவு அங்கே இல்லை. அதனால் நான் அங்கே போகும்பொழுது அந்த உறவு வேண்டாம் என்று நான் சொல்கிறேன். அருங்கொடை இயக்கத்தில் உறவு இல்லை என்றால் என்ன என்றால், அங்கே உறவின் மீது நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லை? உறவை நம்புகிறேன்னு சொல்லுவாங்க, அந்த கிடையாது. அவர்கள் இரண்டையும் கோர்க்க வேண்டும். எது ரெண்டையும்? அவர்களுடைய ஜெப வழிபாடு, தூயாய் வழிபாடுலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த வழிபாட்டுக்கும் கடவுளின் உறவு கிடைப்பதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இது அவர்கள் சொல்லிவிட்டால், தொடர்பு காட்டிவிட்டால், இதுவரை யாரும் காட்டல, எத்தனை கோடி பேர் இருக்காங்க, ரெனிரோ கண்ட்ரலமேசா அப்படின்னு ஒருவர் தான் முத முதல்ல கத்தோலிக்கராக இருந்து அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்தவர், அருங்கொடை இயக்கத்தை இங்கே கொண்டு வந்தவர். அவர்கிட்ட ஆரம்பிச்சு இன்னைக்கு சேர்றவர்களும் யார்கிட்ட கேட்டீங்கனாலும் இந்த தொடர்பை அவர்களால் கூறவே முடியாது. தமிழகத்தில் கேட்க வேண்டும் என்றால் தம்புராஜ் என்று ஒரு அருத்தந்தை இருக்கிறார் சேசு சபையில், அவர்தான் முதலில் கொண்டு வந்தார் தமிழகத்துக்கு என்று சொல்லலாம். அவரிடம் கேட்டாலும் இதை சொல்ல முடியாது. உறவு பெறுவதற்கும் அருங்கொடை இயக்க ஜபத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு? இப்ப உறவு பெறுவதற்கும் திருப்பலிக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அது நான் சொல்ல முடியும். ஏனென்றால் அது சிலுவை நற்செய்தியின் அடிப்படையில் சொல்லப்படும் ஜபம் தான் திருப்பலி. அருட்சாதனங்கள், அதாவது அன்னை மரியாள் பாத்திமா அன்னை கூறுகிறார் அல்லவா, ரீப்ளேஸ் சென்டிமெண்ட் வித் சாக்ரமெண்ட்ஸ் அப்படின்னு. அதுதான் அருங்கொடை இயக்கம் செய்வது. சென்டிமெண்ட், இந்த உலக கவலை போன்ற சமாச்சாரங்கள் எல்லாம் முக்கியம் என்று சொல்லி இந்த திருவருட்சாதனங்களை தூரை தள்ளி விடுவது. அங்கெல்லாம் திருப்பலி நடக்கும், ஆனால் இந்த நம்பிக்கையோடு நடப்பதில்லை. கடவுளின் பிள்ளையாவதற்காக தான் திருப்பலி நடக்கிறது என்ற நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. திருப்பலியே நல்ல உருக்கமா சொன்னா நமக்குள்ள உலக கவலை தீரும், செல்வமாய் கிடைக்கும் என்பதுதான் அவர்களுடைய நம்பிக்கை. திருப்பலி வைக்கிறார்கள். அப்ப தம்புராஜ் ஃபாதர் என்றால் அவரும் ஃபாதர் தானே, அவரால் திருப்பலி வைக்க முடியும். சரியா? தம்புராஜ் ஃபாதர் எப்படி எனக்கு உறவுனா, நான் தேவாலயத்தில் பெற்றவன் என்று கூறி என் தந்தை தாய் தந்தையரிடம் கேட்டபொழுது அவர்கள் அந்த ஃபாதரிடம்தான் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? எங்களுக்கு இருக்க ஒரே பிள்ளை, நாங்கள் எப்படி வந்து அதை வந்து விடுறது அப்படின்னு அவர்கிட்ட சந்தேகம் கேட்கிறார்கள். அப்ப அவர் வந்து விடுங்கன்னு வற்புறுத்தாமல் மேலோட்டமாக சொன்னார். அதன் காரணம் என்ன என்றால் வளமை, சென்டிமெண்ட், அப்பா அம்மா சென்டிமெண்ட். அப்ப இங்க வந்து மீட்புக்கு முக்கியத்துவம் குறைச்சல். ஏனென்றால் அவர் அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர். அருங்கொடை இயக்கத்தில் அது ஒன்ற ஒரு நிலைப்பாடு இல்லை. எது? திருப்பலிதான் பிரதானம் சொல்லுவாங்க. திருப்பலி பிரதானம் அவங்களுக்கு எதுக்குன்னா உலக கவலை போக்கி செல்வமாயை பெருக்கிக் கொள்வது, அதுக்கு திருப்பலி பிரதானம் அவங்களுக்கு. சிலுவை நற்செய்தி நம்புகிறவர்களுக்கு அப்படி அல்ல. இவர்களுக்கும் திருப்பலி பிரதானம். எதற்கென்றால் கடவுளிடத்தில் உறவு கேட்பதற்கு. அது போன்ற நோக்கத்தில் நான் திருப்பலிக்கு போகும்போது எனக்கு சிலுவை வரும். அந்த சிலுவை நான் ஏற்றுக்கொள்வதுதான் நற்கருணை மீது நான் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் முழுமையான வெளியடையாளம் அப்படிங்கிறதான் சிலுவை நற்செய்தியை நம்புகிறவர்களுடைய ஒரு செயல்பாடு. ஆனால் இங்கே சிலுவை நற்செய்தியை நம்பும் பொழுது நாம் 4 விதத்தில் உடன்படிக்கையை பூர்த்தி செய்கிறோம். ஒன்று, அப்பம் பிடிக்கிறோம், அடுத்தது வார்த்தை பிடிக்கிறோம், அடுத்த இறந்தவர்களுக்காக ஜெபிக்கும் ஜெபமாலை சொல்கிறோம். அதன் பிறகு நாலாவது தான் முக்கியம் என்னன்னா நற்செய்தியை வாழ்ந்து காட்டுகிறோம். அதுதான் சிலுவை நற்செய்தியை நம்புகிறவர்களுக்கு எது என்றால் தூய ஆவி வழிபாடு. உண்மையான தூய ஆவி ஜெபம் என்பது உட்கார்ந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு கை தூக்கிட்டு அவ்வளோன்னு கத்துறதுல இல்ல, வாழ்ந்து காட்டுவது, செயல்ல காட்டுவது. செயல் வெளியடையாளமாக என்னுடைய வாழ்வில் சிலுவைகளை ஏற்றுக்கொள்வதுதான் அந்த செயல்.